ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Nifty போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். அதே மாதிரி நம்ம இண்டிகேட்டர் வந்து எப்படி ஒர்க் ஆகிருக்குது, எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இப்போ எஸ்டர்டே க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா Nifty twenty two thousand four fifty near வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ இன்றைக்கி ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து நெகட்டிவ்ல வந்து ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நியர்பை வந்து twenty two thousand three fifty near வந்து ஓப்பன் ஆகுது. இப்போ மார்க்கெட் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது. நமக்கு வந்து டவுன் ஆகணும் அப்படின்னா நமக்கு வந்து twenty two thousand three hundred call option வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அதில் தான் நமக்கு வந்து பை காட்டணும். ஓகேங்களா? ஸோ அப்படி அதில் வந்து பை என்ட்ரி வந்து எதுவுமே கிடைக்கல அப்படின்னா நமக்கு வந்து இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுற மோட்டிவேஷனில் twenty two thousand four hundred அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பையாக ட்ரை பண்ணோம். ஸோ இதில் வந்து பை என்ட்ரி கிடச்சிதுன்னா நமக்கு வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகும். ஓகேங்களா? ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா first first five minute closing base பண்ணி நம்ம வந்து twenty two thousand three hundred ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணோம். அதே மாதிரி கால் ஆப்ஷனும் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுத்தில் வந்து எதில் நமக்கு பை என்ட்ரி கிடைக்குதோ அதை தான் நம்ம வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம வந்து twenty two thousand four hundred call option and twenty two thousand three hundred put option வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபஸ்ட்டு ட்ரேடு. நம்ம எப்பவுமே வந்து ஃபஸ்ட் ஃபைவ் மினிட்ல வந்து நம்ம ட்ரேடு எடுக்க மாட்டோம். ஸோ அது வந்து நம்ம நமக்கு வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகிட்டு நமக்கு செகண்ட் கேண்டிலில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் வந்து பை என்ட்ரி வந்து காட்டியிருக்கணும். புட் ஆப்ஷன் நமக்கு வந்து மார்க்கெட் உண்மையாகவே வந்து ஃபால் ஆகுது அப்படின்னா நமக்கு வந்து twenty two thousand three hundred put option வந்து நமக்கு பை சிக்னல் வந்து காட்டியிருக்கணும். ஆனால் இதில் வந்து காட்டலை, இது வந்து செல் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து twenty two thousand four hundred call option வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பை ஆகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சேஞ்ச் பண்ணணும். ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன், twenty two thousand four hundred ஸ்ட்ரைக்கை வந்து புட் ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? Twenty two thousand four hundred put option வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செல் வந்து காட்டுது. செல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டூ, டார்கெட் வந்து செவன்ட்டி எயிட்டு, ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி எயிட். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து புட் ஆப்ஷனில் வந்து செல்லு காட்டுது. அட் the same time வந்து கால் ஆப்ஷன்லேயும் வந்து நமக்கு பை காட்டுது. ஓகேங்களா? பை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபா, டார்கெட் வந்து ஒன் சிக்ஸ்டி த்ரீ, அதாவது ஃபிஃப்டி ஃபைவ் பாயிண்ட்ஸு. ஓகேங்களா? ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி த்ரீ. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து வந்து ஒன்ஸ் நமக்கு டார்கெட் வந்து சிக்ஸ்டி த்ரீயை வந்து ரீச் பண்ணதுமே நமக்கு வந்து டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி புட் ஆப்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒன்ஸ் டார்கெட் வந்து ரீச் ஆன உடனே நமக்கு வந்து டார்கெட் ஹிட்டு அப்படிங்கிறது நமக்கு காட்டுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் அந்த டார்கெட் லெவலு. அதே மாதிரி கால் ஆப்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் லெவல். ஸோ ஒன்ஸ் அந்த ப்ரைஸை வந்து ஹிட் பண்ண உடனே நமக்கு வந்து டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து பிரிண்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரே ஒரு ட்ரேடு தான் நம்ம வந்து எடுக்கிற மாதிரி டிசிப்ளினாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பத்து மணியோட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இண்டிகேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா டைம் செட் பண்ணியிருக்கிறோம். பத்து மணிக்கு மேலே வந்து எந்த பைசல் சிக்னலும் வந்து கிடைக்காது நமக்கு. ஆல்ரெடி எடுத்திருக்கிற பொசிஷன் வந்து டார்கெட் ஹிட் ஆகுற வரைக்கும் நமக்கு எந்த சிக்னலும் வந்து காட்டாது. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் வந்து டார்கெட் ஹிட் ஆனதுமே அந்த ட்ரேட் பொசிஷன் வந்து க்ளோஸ் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு எந்த பைசெ பைசல் சிக்னலும் வந்து கிடைக்காது. ஓகே, ஸோ நமக்கு வந்து பைசல் சிக்னல் வந்து கண்டினியூஸாக வேணும் அப்படின்னா செட்டிங்ஸில் வந்து நம்ம டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நான் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் நான் பண்ணுறேன் அப்படின்னா, பட் இது ஒன்ஸ் வந்து டிசிப்ளின் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதோட ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். Twenty two thousand four hundred call option வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி எட்டு ரூபா வந்து பை ப்ரைஸ் வந்து காட்டுது. டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நூற்றி அறுபத்தி மூணு ரூபா வந்து காட்டுது. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு டார்கெட் வந்து காட்டுது. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு லாட் வந்து நூற்றி எட்டு ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு லாட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செவன்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி. ஓகேங்களா? ஸோ செவன்ட்டி ஃபைவ் இன்ட்டு நூற்றி எட்டு ரூபா நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம்? நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி நூ நூறுரூபா அப்படிங்கிறது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த எட்டாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம எவ்வளோ வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னா நம்ம அப் டு டார்கெட் வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தோம்னா ஒரு லாட் வந்து பார்த்திங்கன்னா seventy five quantity. So seventy five into ஐம்பத்தி அஞ்சு பாயிண்ட் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்க முடியும். So fifty five into seventy five போட்டோம்னா நாலாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு லாட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட்டில் நமக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ நான் கிளாஸ்லேயும் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான். நான் வந்து ஒரு டார்கெட்டுக்கு வந்து எய்ம் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ சில நாள் வந்து பார்த்தீங்கன்னா சைட்வேஸில் இருக்கிற அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொமெண்டம் வந்து இருக்காது. ஸோ இதில் வந்து நிறைய ஒரு ஃபால்ஸ் சிக்னல் வந்து கொடுக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து டிஃபால்ட்டாக ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஒன்று டார்கெட் அடிக்கும், இல்லாட்டி ஸ்டாப் லாஸ் அடிக்கும். ஓகேங்களா? பப்ளிஷ் பண்ணியாச்சு. ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெய்டு வெர்ஷன் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் தான் வந்து கொடுக்குறோம். ஓகே, ஸோ அதே மாதிரி கூகுள் மீட்டில் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக வந்து நம்ம கூகுள் மீட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு டெய்லி நைன் டு டுவெல் இந்த டைமிங்ஸில் வந்து டெய்லி லைவ் செஷன் வந்து நடக்கும். ஸோ இந்த லைவ் செஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் என்ன என்ட்ரி எடுக்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லுவேன். எப்படி இதை வந்து யூஸ் பண்ணணும், எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அதே மாதிரி உங்களுக்கு இண்டிகேட்டர் அக்சஸும் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.